நாம் ஈமானோடு இருந்த நாளைக்கு கஷ்டமா இருக்கும் என்பதுதான் இஸ்லாத்திய இஸ்லாமிய அடிப்படை வாழ்க்கையில் பிரச்சனை ஓயாது பிரச்சனைகள் வரும் ஒரு அற்புதத்தை நடத்துவான் அது தாங்கிற கல்வை சேர்த்து கொடுப்போம் அதான் விஷயம் வெஸ்டர்ன் வேர்ல்டுக்கு இன்னைக்கு பலஸ்தீனத்துல நினைக்கிறத பாக்க போக்கல அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது ஒரு வாப்பா தந்த மகன் சின்ன குழந்தை அழகான புள்ள வைரலான வீடியோக்கள் இதெல்லாம் புள்ள முகத்தா இருக்குது கண்ணை திறந்துட்டு நெத்தில ஒரு முத்தம் கொடுத்துட்டு ஜென்னா சிரித்த முகத்தோட அல்லாட்ட கேட்கிற வெஸ்டர்ன் வேர்ல்டு இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க நிறைய அவங்களுக்கு இதெல்லாம் தெரியும் ஆனா மனிதர்கள் இப்படியெல்லாம் மனசை இருப்பாங்களான்னு அவங்களுக்கு அவங்க நினைச்சே பார்க்கல கும்ப மாடல வந்து ட்ரக்கிறாங்க பிள்ளைகளுடைய ஜனாசா வந்து நிக்கிறது ஆனா ஜனாசா யார்டு அடையாளம் கடலு தலை வேற புள்ளையோட உடம்பு வேற அதுக்கு அவங்க எடுத்தது என்னென்னா அவங்கள்ட்ட வேற டெக்னாலஜி இல்லை மாக்கர் எடுத்து கையில பெர்மனன் மாதிரி அந்த மாதிரி ஒன்று எடுத்து பேர் எழுதுறாங்க உள்ள பேர் எழுதுவாங்க ஷாலிம் அப்படின்னு எழுதுறாங்க எழுதுற நேரத்துல பிள்ளைகள் தெரியும் எதுக்கு தைரியமா கையை கொடுக்கும் இந்த வீடியோலாம் எல்லாம் வெளிநாடுகளுக்கு போற நேரம் வெஸ்டர்ன் வேர்ல்டு இது என்ன இது எப்படி உங்களால முடியும் சாத்தியமா இம்பாசிபிள் இந்த உலகத்துல இப்படி இப்படிதான் நடக்கும் இப்படிதான் மனசு இருப்பாங்களா

நாங்க பள்ளியில வித்தியாசமா பேசுவோம் மத்த சில இடங்கள்ல என்ன சொல்லுவோம்ன்றா இறைவனை நீங்கள் நெருங்கினால் உங்கள் பிரச்சனை முடிந்து விட்டது எல்லாம் நாங்க சொல்றோம் இறைவனை நினைக்கி நெறீங்களா பிரச்சனை தொடங்கி விட்டதுன்னு சொல்றோம் ஏ பிரச்சனை தொடங்குவோம் ஆனா அவனுக்கு தாங்க உள்ள கல்வி இருக்காரு எங்களுக்கு அல்லா தாங்கிற கல்வியை சேர்த்து தருவோம் அல்லாஹ் அதான் ஆக்சல்பனன்டாங்கிற சொல்லலாம் ஒரு மும்மையில பார்த்தா ஆச்சரியமெண்டா மும்மையை கூடத்தை கெடுதி நடக்காதேண்டாங்கிற சொல்ல சுகாதம் இந்த நச்செய்தியை கொஞ்சம் எடுத்துக்கோங்க சகோதரர்களே இன்னைக்கு பள்ளிக்கு வந்து நமக்கு எல்லாம் ஒரு நற்செய்தி ரசூலா சொல்றாங்க ஒரு மனுஷ அதாவது யாராவது க கீட்டுல மௌத்தா இருந்தா கைய புடிச்சு வாழ்த்துக்கல தெரிவிச்சா பலாருன்னு அரைவான் அட வாப்பா மௌத்து என் கைய புடிச்சு வாழ்த்து தெரிக்கிறியா இப்ப வாழ்த்து தெரிவிக்கலாமா நிறைய பேர் நினைக்காங்க அப்புறம் எழுபத்தஞ்சு கோடியாவும் இருபத்தி அஞ்சு கோடியாவும் ஓட்டாண்டியாவும் மறுபடி தருவா நடக்கும் எல்லா நாளும் ஒரே மாதிரி நிக்க மாட்டாங்க சோறு எல்லாம் எடுப்போம் பச்சத்து பயத்தை தருவோம் பயம் பண்ண என்னும் பயம் வந்தா அது எப்படி தருவோம் பயம் வரும் பயம் வரும் திட்டுக்குட்டு இரும்புற பயம் வரும் அப்படி ஒரு பயத்தை ஒன்று எல்லா சொத்தும் இருக்கி சாப்பிட முடியாத ஒரு நிலைமை வரும் ஏன் யாரும் உங்களுக்கு தரமாட்டவங்களை கொண்டு போய் அடைச்சிருவாங்க உங்களுக்கு திண்ணையை தாண்டுவாங்க ரசூலுல்லாக்கு என்னெல்லாம் கஷ்டம் கொடுத்தாங்க சஹாபாக்கு சொன்னாங்க நாங்க புழுக்க போட்டோம் நீங்க நினைக்கிறீங்களா மக்கால சாப்பாடு இல்லாம நடந்துச்சு மக்கால சாப்பாடு இருக்குது ரசூலுல்லாக்கு சாப்பாடு இல்ல தோழர்களுக்கு சாப்பாடு இல்ல ஏதாவது சாப்பிட ஏதாவது தர போடப்பட்டிருக்கு அடைச்சு ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்குது அல்ல அப்படி எல்லாம் சோதிப்பாங்க சோதிச்சு சொல்றோம் சோழன் நடந்து மையத்து வீட்டுல இரு நிக்கிறேன்

அவருடைய கண்டிஷன் பொறுமை பொறுமை இல்லாம ஒரு தொழுகு இருந்தா கோயில் முசல்லி நில்லதினோமை செல்லா தீம்சா நில்லதி நோய் ஆமா தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாக்கணும் என்றால சொல்லு முன்னாஃபிக்கிட்டோம் காமு குஷா சோம்பேறிகளாக தொழுகுறாரு தூக்கி விஷம் அந்த தொழுகையாம் நீ என்னடா தொழுக தொழுக அந்த தொழுகை இந்த செலவுக்கு தண்ணா அனை ஃபாயிஷா இவளு முன் தொழுகை ஃபாயிஷா கடை தடுக்கணுமானு தடுக்கணும் வீட்டுல போய் இந்த இல்லம் அசிங்கமான படமா நீங்க தொழுரா சார் நீங்க தடுக்கணும் இதெல்லாம் தடுக்கணும் நீங்க தொடர்ந்து உங்களுக்கு பயம் வரணும் டிவி பாக்குறீங்க கிரிக்கெட் பாக்குறீங்க ஆடுற ஆட்டத்தை ஆடுறாங்க பொங்கலு நான் புள்ளிக்கு சொல்லிட்டு வர மகன் பேச வர பொங்கல இன்னைக்கு இந்த மெச்சாமே இது மெச்சாம நான் சொன்ன ஒரு டைம்ல நான் மெச்சன்டா அப்படி பைத்தியம் அவ்வளவு பைத்தியம் அவருக்கு சொல்லிக் கொடுத்தோம் மெச்சன்டா அப்படி பைத்தியம் இன்னைக்கு என்ன நடக்காது நடக்காது போய் சலவானியை போட்டு உட்காந்து பார்ப்போம்

பொறுங்க இது வாழவே இல்லையப்பா அங்கதானே வாழ்க்கை இது இன்னமோ கொஞ்சம் ஒரு எக்ஸாம் நடத்தினா இது வாழ்க்கை நினைச்சிட்டீங்கன்னா இங்க வாழ வரல அங்க மூத்தாக்க மாட்டேனா அங்க உங்களுக்கு இடுப்பு வராது முட்டு வலி வராது கிட்னி பிரஷர் பிரஷர் வராது கொலஸ்ட்ரோல் இல்ல வேண்டியது சாப்பிடுங்க ஒண்ணு இல்ல நோ ப்ராப்ளம் அங்க எல்லாமே ஓகே இங்க இது என்ன லைஃப்

தற்சொல்லிக்கும் அங்குவாருக்கும் ஒரு அவ்வளவு அஞ்சுக்கிறீங்களா உங்க சொத்து செல்வம் பிள்ளைகள் அல்லாட ஜிக்கிரவத்தை உங்களை பராமுகமாக்கினா யோ அவுட் கெட்டுங்க நல்ல கெட்டுங்க நல்ல வாங்குங்க பிரச்சனை இல்ல அல்லாட ஜிக்கர்ல இருந்து அது போகும் வானம் பண்றாங்களா வானம் அந்த இடத்துல நீங்க பண்ணாதீங்க சோ அதனால குவாலிஃபிகேஷன் அல்லாஹ் கேக்குற குவாலிஃபிகேஷன் அம் ஹசிபுத்துல் மன் தத்குலுல் ஜன்னா இதுக்கு முன்னாடி ஓடுறது சூரத்துல் பக்கரா

அல்லாஹ் பயன்படுத்துற வாசகம் என்ன தெரியுமா அல்லாஹ் உங்களை அறியாம சில நேரத்துல அர்ஜுமாக்கள்ல ஆய் அல்லாஹ அறியாமண்டா அல்லாஹுக்கு தெரியாதான்னு கூடாது அல்லாஹ் உங்களை அறியாம அந்த கிட்ட பேசலாம் கிட்ட கூப்பிட்டு அல்லாஹ் உங்களை அறியணுமேப்பா என்ன அர்த்தம் என்ன தெரியுமா அல்லாக்கு தெரியும் நீங்க யாரு என்பதை காத்தணும் நீங்க யார் என்பதை அல்லாஹ் பார்க்க ஆசைப்படுறான் அதுக்கு அர்த்தம் என்ன வேணுதா அல்லாஹ் அறியாமை

நாங்க வெளியே நிக்கிறோம்டா அந்த ஜென்னா டோ ஓபன் ஆகாது எங்க லைஃப் பண்ணிச்சே ஆகணும் அது அஹமது இல்லா எனக்கும் உங்களுக்கு அருள் புரியும் ரப்புக்காக ஒரு தியாகம் பண்றோம் ஒரு சின்ன தியாகம் வந்து உட்கார்ந்து அல்லாவுடைய மார்க்கத்தை கேட்கும் இந்த சபை யூனஸ்போட சொன்னாங்க புனிதமான ஒரு சபை பொல்லாகி இங்க மலக்குகள் இருக்கிறார் மழக்குகள் வருவது என்பது சாதாரண விஷயம் இல்லை இந்த மலக்குகள் இங்க இருக்கிறாங்க எங்களை சூழ்ந்து அவங்க சொன்ன அந்த செய்திய ஒரு கடைசி ஒரு சின்ன ஒரு துண்டு அந்த ஹரிசுல இன்னொரு துண்டு வருது எல்லாம் எல்லாம் கேட்பான் எல்லாத்தையும் எல்லாம் கேட்பான் அவங்க என்ன ஆசைப்படுறாங்க வந்து லாஸ்டா ஒரு வார்த்தை எல்லாம் சொல்லுவான் மலக்குமார்கள் இதை போய் சொன்ன பொருள் சொல்லுவான் அவங்கள நான் மன்னிச்சுட்டேன் ஒரு மஜிலிசில உட்கார்ந்தா பாவ மன்னிப்பு கிடைக்கும் அதெல்லாம் அப்படி

இவ்ளோ வாய்ப்புகள் தரப்பட்டீங்க இது எல்லாமே எனக்கும் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு நான் புதுசாக ஒன்று சொல்ல நான் பேசுவது என் ஈமானை உறுதியாக்கு கேட்கிறது உங்க ஈமானம் பலப்படுத்து சகோதரர்களே இதுக்கு இந்த மஜிலிசு வேணுமா வேணாம் நான் கேட்கறது என்ன தெரியுமா திரும்ப திரும்ப ஒரே பாடம் ஒரே தலைப்பு ஒரே விஷயம் என்று பேசாதீங்க சகோதரர்களே இதன் காதால் நான் கேட்டிருக்கிறேன் பல சகோதரர்கள் பேச நாங்களும் சின்ன அப்படி பேசியிருக்கோம் இது ஆக பெரும் ஒரு ஃபித்னா இந்த ஜமாத்துகளுக்குள் நுழைஞ்சது இது ரசிக்கிறதுக்கு ரசிகர் மன்றம் நடத்துற இடம் அல்ல எங்களை தூய்மைப்படுத்துற இடம் திரும்ப அதே சுபான் புதிய ரிசிக்கு சொல்லி தர ஏல அதே அஹமது அதே அதே அல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இதனை சொல்லுகிறேன் அன்பு சகோதர்களே அதனால் சொல்கிறேன் உங்க குடும்பம் இங்க இருக்கணுமா இல்லையா உங்க வாப்பாக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கணுமா இல்லையா உங்க அம்மாக்கு இது கிடைக்கணுமா இல்லையா இந்த மஞ்சளிசைகள் இல்லாமல் போகணுமா இந்த மஞ்சளிசைகள் வேணுமா சகோதரர்கள் இந்த மஞ்சளிசைகள் யார் செய்யணும் யார் செய்யணும் பள்ளிவாசல் நிர்வாகிகள் மட்டும் தான் சகோதரர்களை நம்ம எல்லாரும் செய்யணும் சகோதரர்கள் இந்த மஞ்சளிசைகளை எல்லாரும் செய்யணும் உண்மையாக சொல்ல போனால் ஒரு உண்மை அதாவது ஏசி டிஜேல பயான் இந்த டேட் நடக்க என்னக்கே தெரியாது போய் சொல்ல தேவையில்லை உண்மையாக அதாவது நான் கொழும்புல இருக்கிறது கம்பி இருந்தாலும் எனக்கு தெரியாது இதுக்குரிய அந்த மெசேஜ்களை கடத்துறது இதை விட அதாவது கொழும்பு என்பது பரந்த ஏரியா சில ஊர்களுக்கு போனா பக்கத்து பக்கத்து வீட்ல இருந்து வந்துருவாங்க கொழும்புல அந்தந்த விஷயங்களுக்கு பக்கத்து பக்கத்துல இருந்து வரமாட்டாங்க பரந்த ஏரியா திருவி தான் வரணும் சோ அது அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்கு இன்னொரு என்ன செய்யணும் மக்களுக்கு அல்ல நாடின கூட்ட நீங்க சொல்லியோ சொல்லி அல்ல நாடின கூட்டத்தை எடுத்துட்டு நிப்பான் ஆனா ஒரு முயற்சி நாம் இதை விட எடுக்கணும் எங்களுக்கு மக்கள் வரணும் என்ற தேவையில்லை நாம் தூய்மையாகணும் என்ற தேவை மக்களை கூட்டி காட்டுறது தேவையில்லை ஆக எல்லா மக்களும் போதுங்களா அதனால சகோதரர்களே நல்ல கவனமா புரிந்து கொள்ளுங்கள் ஒரு மெசேஜ் ஒரு சின்ன விஷயம் திக்கி திக்கி பேசுற ஒருவர் வந்ததை சொல்ற நேரம் கூட அல்லா அந்த நிமிடம் அவருக்கு இதாயத்தை வைத்திருந்தால் கூட்டி வந்த உங்களுக்கு துணியாவும் அவருடைய முழு சொத்தை விட பெரும் நன்மையோடு நீங்க ஜென்னாக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் சகோதரர்களே அதனால மார்க்கத்தை படிச்சிருவோம் எல்லாரும் படிச்சிருவோம் ஏன் ஈமான உறுதி செய்து கொள்ளணும் தெரியுமா ஈமான் எங்கள்கிட்ட இருக்கும் ஆனால் எங்களுக்கு ஒரு சகோதரர் கூட்டி வந்தால் என்ன நன்மையுடைய பெருமதி என்னன்னு எங்களுக்கு மறந்துடும் இப்போ ஒரு அதுல பெருமதி உடனே பத்து லட்சம் ஆறான்னு வரும் அதே மாதிரி சகோதரர்களே இதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தினால் தான் வரும் அதனால நான் சொல்கிறேன் ஈமானுடைய உறுதி என்றது வந்து எந்த கோணத்துல பேசுறேன்னு தெரியாது அது எல்லா வகையிலையும் உறுதி வேணும் இன்னைக்கு சிக்கிரி இல்லையா இன்னைக்கு சிக்கிர இது பண்ணிட்டோமா ஈமான் உறுதி தேவை இன்னைக்கு பாவம் செய்யறோமா பாவம் என்றால் ஈமான் தூக்கப்படுற ஒரு மூமின் விபச்சாரம் செய்வான்டா ஈமான் தேவைப்படும் என்ன இப்படி இன்னைக்கு வர மாட்டான்டா ஓகே பரவாயில்ல இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் இப்படி பிரச்சனை இல்லை இன்னைக்கு வருவா நாளைக்கு வருவானா இப்ளீஸ் வந்தா ஃபைட் பண்றதுக்கு இங்கட்டு திரும்ப ஞாபகப்படுத்து அதுக்கு தான் ஜிக்ர் காலை மாலை திரும்ப திரும்ப இரு சகோதரர்களே இந்த சோதனை எங்களை விட்டு வைக்காதென்பதற்கு அல்லாஹ் ஒரு அருமையான ஒன்றை நமக்கு சொல்லி தரேன் ஆத நம்ம தப்பு பண்ண நேரம் தௌபா செய்ய தெரியாது தௌபவா அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தேன் தப்பானா வளம்னா அன்பொஷன்னா இல்லம் தப்பு இல்லைன்னா ஒத்துட்றாங்கன்னு அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான் இதே மாதிரி ரசூல் அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தேன் ஒவ்வொரு நைட்லயும் ரசூல் அல்லா ஓதினேன் அருமையான சில வரிகள் அன்பு சகோர்களே ஒரு மூமினிக்கு எல்லா நாள்லையும் பிரச்சனை வரும் என்பது அல்லாஹ் சொல்லி தர்றோம் ஆமனர் ரசூல் நம்ம எல்லாம் ஓதிருப்போம் ஒரு மூமிக்கு மறதி வரும் அல்லா ஓதிரும் ரப்பனா வல த வல த அலை ரப்பனா வல தஹமில் அலைனா இஸ்ர كما حملته على الذين من قبل يا الله எங்க மேல ஒரு சுமையை சுமத்தறயா இருக்கு முன்னாடி உள்ளவர்கள் மேல சுமத்தினிய அடமாரி சுமத்ததியா அல்லாஹ் நபிமார்களை எடுத்து இரும்பு சீப்பு எடுத்து அப்படியே மூதுவ வலிப்பாங்களாம் ரஷ்ட ஓடுமா ஜென்னாக்குரிய சோதனை அந்த நேரத்துல அவங்க சொல்லுவாங்களாம் யா ரப்ப என்னுடைய சமுதாயத்தை மன்னிச்சிறியா அல்ல இன்னும் இல்லையா அவங்க அறிய மாட்டாங்க யா அல்ல அறியாம செய்யறாங்க யா அல்ல அவங்களுக்கு ஜஹன்னம் என்னன்னு என்னது தெரியாத யா அல்ல யா அல்ல அவங்களை மன்னிச்சிருக்கணும் அவங்க சுபஹான ரப்பி ஜன்னாவுக்கு போறதுக்கு அவங்களை எடுத்து சீப்பால அவங்க முதுக வலி பண்ண ரசூல் சொல்றாங்க அவர்கள் அந்த வேதனை சொல்லுவாங்க ரப்பி யா ரப் அவர்களை மன்னிச்சு யா அல்ல தெரியாம செய்றாங்க ஹிதாயத்து குடி அடிச்சு அடிச்சு உதைக்கிற நேரம்தான் உங்க தலைய வெட்டி எடுப்பான்னு சொன்ன ஒரு ஆள் நீங்க தனியா நிக்கிற நேரம் ஒரு நேரம் நீங்க பத்தாயிரம் பேரோட நிக்கிற அவன் மாட்டினா அவன் தலை சுக்குனு ஒரு அபு சுஃபியான் பின்னாடி முன்னாடி பத்தாயிரம் பேரோட ரசூல தலை வேணும் என்று கேட்டான் மக்கத்து வாசிகள் பொதுவாக அரபிகள்ட்ட ஒரு பழக்கம் இருக்க மக்க தலையை வெட்டி சீவி பார்சல் பண்ணி உங்களுக்கு அனுப்புவாங்க அவங்க கொண்டு போட்டு அந்த கொடூரமான வேலை பண்ணுவாங்க அது சாதாரண உங்களுக்கு தெரியும் அவங்க வளமா இருக்கு இஸ்லாத்துக்கு பிறகுமே அதை நிலமை செங்க அதேவான விஷயத்துல நீங்க பாத்துருப்பீங்க அதாவது வெட்டி தலைய கட் பண்ணி அனுப்புவாங்க இல்ல உடம்போட உயிரோட பிடிச்சிட்டு வந்து சித்திரவ பண்ணுவோம் சோ அப்படி ரெடியாகி பத்தாயிரம் பேரை வச்சு மதியனாவை ரவுண்ட் அப் பண்ணி வந்தவர் டென் தௌசண்ட் ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்ல பத்தாயிரம் பேர் கொண்டு வந்தாங்க திரட்டிட்டு நான் இன்னைக்கு அபு சுஃபியார் சூழலால் மூணு வையத்து பத்திட்டு அவருக்கு அல்லாஹ் அபுத்த அழிவுக்கு நடக்கம்னு அதை சொல்றது அப்போ சுமையான விஷயம் என்ன இவ்வளவு கொணா அந்த விஷயத்தை என்ன செய்யலாம் மக்காவுக்கு உக்கிற சூழலா போற நேரம் கவுண்ட் கூடிட்டு அவர் ஒளியிறார் கூப்பிடுறாங்க கூப்பிட்டு சொன்னாங்க யூசுப் நபி தன் நானாமார்கள் எடுத்து கொண்டு போய் கிணத்துல போட்டு கிணத்துல உள்ள புள்ளைய வித்து வித்த புள்ள ஒரு வீட்ல இருந்து அங்குள்ள ஒரு பொம்பளை புடிச்சு அது பித்தனாவ போய் ஜெயிலுக்கு போய் எல்லாம் முடிஞ்சு ராஜாவாயி நிக்கிற நேரத்துல வந்து நாணமாக நிக்கிற நேரம் நான் உங்களை மன்னிச்சுட்டேன் சாஸ்திரகுருல கருப்பி என்றப்படம் உங்களுக்கு மன்னிப்பு கேட்டேன் சுபாரண ஏறப்படம் உங்களுக்கு மன்னிப்பு கேட்டானே என்ன கல்வி வெறுமானர் போய் மக்காள என்று சொல்றாங்க என்ன கொல்ல வந்தவர்கள் வெட்ட வந்தவர்கள் யூசுப்தன் சகோதரரை மற மன்னித்தமார் உங்களை மன்னிச்சுட்டேன்தான் வெற்றி தலைய பார்சல் பண்ணு கேட்டார்கள் அந்த கல்குலேஷன் வராது சகோதரர்களே அப்படி ஒரு மன்னிப்பு கொடுக்கிற ஒரு கல்வி இந்த கல்வி எவ்வளவு வேதனைகளை தாங்கினால் அந்த இடத்துக்கு வரும் யோசிச்சு பாருங்க எல்லாம் இல்லையா சோதனை தாங்கி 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 மன்னிப்பும் வந்தாலும் சொன்னா அப்ப அந்த அளவுக்கு ரசூல் செல்லா அலை செல்லும் தன்னுடைய தோழர்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் அந்த பாதிப்புகளை சகித்தார்கள் அவர்கள் சபர் பண்ணினாங்க அவங்க கொள்ள வந்தாங்க அவங்க எப்படி நடந்தாங்க அல்லாஹ் யாருக்கு எப்படி செங்கான்னு தெரியாது என்றாலும் இந்த வாழ்க்கை அப்படியே நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் கட்ட ஒன்று பொறி சோதனைகள் எந்த வடிவத்தில் வரும் என்று தெரியாது ரஹமத்து அப்பதான் இறங்கு